ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா பாரிஜாதம் சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கான எபிசோடில் பல்லவியோட லிப்ஸ்டிக்கில் மயக்க மருந்து தடவி ஸ்ரீஜா வந்து சுபத்ராவோட மானத்தை வாங்கணும், அவள் எல்லாத்து முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெட்டிங் டே அன்றைக்கி இந்த மாதிரி பிளான் போட்டு ஒரு பையனை வர சொல்லி பல்லவி ரூம்லேருந்து வெளியே வந்து அவங்களோட மானத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் சுபத்ராவுக்கு வெட்டிங் டே செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கும். எல்லோரும் பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி சொல்லிட்டு செலிப்ரேஷன் போயிட்டுருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கே பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பல்லவி இன்னும் ரொம்ப நேரமாக காணோம், சரி போய் ரூமில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் ரூமில் போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது உள்ள அவங்க மயக்க மருந்து தடவுறதுனால படுத்துட்டு இருப்பாங்க. கதவை வந்து திறக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அனுப்பிச்ச பையன் வந்துட்டு இன்னும் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கல, நாம் உள்ளே இருந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அப்போவே வெளியே வந்திருப்பாங்க. இது ஸ்ரீஜாவுக்கு தெரியாது. ஆனால் உள்ள அவங்க மட்டும்தான் படுத்துட்டு இருப்பாங்க, பல்லவி மட்டும்தான் படுத்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் கதவை தட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ பல்லவி வந்து எந்திரிச்சு வரவே மாட்டாங்க. பக்கம் ஸ்ரீஜா திரு திருன்னு முழிச்சிட்டு என்ன அவனை காணவே காணோம், நம்ம அனுப்பிச்ச பையன் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல, கதவை வந்து திறக்க மாட்டேங்கிறான், உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது உள்ளே இருக்க மாட்டாங்க. அப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கும்போது அவன் வந்துட்டு நான் இங்கே வெளியே இருக்கேன் மேடம் அப்படிம்பாங்க. முதல்ல இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு கூப்பிடுவாங்க. ஏன்டா நான் உன்னை உள்ளே இருக்க சொன்னேன், நீ என்ன வெளியே வந்து இங்கே ஆடிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை மேடம் ஃபங்க்ஷனே இன்னும் ஆரம்பிக்கல, அதனால் நான் சரி டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன், இப்போ என்ன மேடம் பண்ணுறது, இவங்க வேறு கதவை தட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீ எல்லாம் என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் சொல்கிற மாதிரி செய்யி, நான் வந்துட்டு பின் கதவை திறந்து வைக்கிறேன், நீ கரெக்டாக உள்ளே வந்துரு, உள்ளே வந்துட்டு உள்ளே போய் பூந்துரு, அதுக்கப்புறம் கதவை தட்டி திறக்கிறப்ப நீ வந்து கதவை தர அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து இவ தனியாக பேசிகிட்டு இருக்கிறத இசை பார்த்துட்டு என்ன பேசுகிறான்னு கேட்கலையே, நமக்கு கேட்காதே, இவ என்னவோ திருட்டுத்தனம் பண்ணுறான்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்ன பேசுகிறான்னு நமக்கு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வர்ஷினி கூப்பிடுவாங்க. வர்ஷினி வந்துட்டு என்னக்கா எல்லாரும் அங்கே தட்டிட்டு இருக்காங்க, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை வர்ஷினி, ஸ்ரீஜாவோட நடவடிக்கையே சரியில்லை, இந்த பல்லவி இங்கே மயக்கம் போட்டு படுத்துட்டு இருக்கிறதுக்கும் அவளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது, அவள் யாரோ கூட பேசிகிட்டு இருக்கா ஃபோனில், அவள் என்ன பேசுகிறான்னு எனக்கு காது கேட்காதில்ல, அதனால் எனக்கு கேட்க மாட்டேங்குது, நீ வேணா என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வர்ஷினி சரி இருக்க ஒரு நிமிஷம் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீ ஜட்ஜ் பண்ணது கரெக்டு தான் அக்கா, அவங்க ரொம்பவுமே மோசமான, நம்ம நினச்சதை விட ரொம்பவுமே மோசமாக இருக்காங்க, பல்லவி மூலமாக நம்ம அத்தையை அவமானப்படுத்தணும் தான் அவங்க இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க போல், இப்போ என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் இசை யோசிச்சு பார்த்துட்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம் வர்ஷினி, நாம் இப்போ என்ன அந்த பின்பக்க கதவை திறந்து வச்சாதானே அந்த பையன் உள்ளே வருவான், அந்த கதவை சாத்திட்டா அப்புறம் எப்படி உள்ளே வருவாங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் க்ளோஸ் பண்ண சொல்லிடுவாங்க வர்ஷினியை. வர்ஷினி போய் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் உள்ளவே வர முடியாது. அதுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு கதவை ரொம்ப நேரம் தட்டி பார்த்துட்டு விஷாலும் ராகவும் கதவை உடச்சிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது படுத்துட்ருப்பாங்க பல்லவி. அப்புறம் தட்டி பார்ப்பாங்க, எழுப்பி பார்ப்பாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க. என்ன நம்ம இங்கே ஃபங்க்ஷன் வச்சிட்ருக்கோம், இவ இங்கே வந்து தூங்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்லுவாங்க. சுபத்ராமா அவங்க வீட்டுக்காரன் கம்முன்னு சிந்தாமணி நேரங்காலம் தெரியாமல் பேசிட்டா, அவள் என்னாச்சுன்னு தெரியல, இப்படி மயங்கி படுத்துட்ருக்கா, போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து வந்து தண்ணி தெளித்து எழுப்பி விடுவாங்க. எந்திரிச்சோடனே பல்லவி, அம்மா என்னம்மா இங்கே மாலையும் கழுத்துமா நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, மேடையில் போய் உட்காராம இங்கே என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு சிந்தாமணி வந்துட்டு சரியா போச்சுடி, நாங்கள் உன்னை காணோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா நீங்கள் தூங்கிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க, இங்கே வந்து எங்களை இப்படி கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்லுவாங்க. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, நான் வந்துட்டு மேக்கப் போட்டு வரலான்ட்டு வந்தேன், அப்போ பார்த்து ஸ்ரீஜானி தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்ரீஜா இருந்துட்டு, ஆமாம் நான் தான் வந்தேன், வந்துட்டு உனக்கு டைம் ஆயிடுச்சு கிளம்பி வா சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் நீ, ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீஜாவை இசையும் வர்ஷினியும் முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. இதை சிந்தாமணி பார்த்துருவாங்க. சிந்தாமணி பார்த்துட்டு ஸ்ரீஜா கிட்ட வந்து காதோரமாக கேட்பாங்க, ஏன் ஸ்ரீஜா எதுக்கு அந்த இசை உன்னை பார்த்து பார்த்து முறைச்சிட்டே இருக்கா, நீ இதில் ஏதாவது வேலைத்தனம் பண்ணி வச்சிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியாது, நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன், கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வர சொல்லி பல்லவியை செக் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, இவங்க ஏதாவது சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல், அதனால் மயக்கம் போட்டிருப்பாங்க, ஒன்றும் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் சரி பல்லவி நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா, அம்மாவும் அப்பாவும் மேடையில் இருக்கட்டும், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நீ ஃபங்க்ஷனில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி இசை சொல்லுவாங்க. சரி அண்ணி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுக்க வச்சுட்டு இவங்க எல்லோரும் மேடைக்கு போயிடுவாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிருது. Thank you.
என்னோட.
ரிவ்யூ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா அண்ட் பாய்.